கல்விதான் கடைசி வரை துணை நிற்கும் என மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு முடிவுற்ற நலத்திட்ட பணிகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ரங்கசாயி தெருவில் புதியதாக கட்டப்பட்டுள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி மற்றும் மேயர் முனுசாமி விளையாட்டு மைதானம் ஆகியவற்றை முதலமைச்சர் அப்போது திறந்து வைத்தார். மேலும் புதிதாக கட்டப்பட்டுள்ள சென்னை மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியினையும் அவர் திறந்து வைத்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் கடைசி மூச்சு இருக்கும் வரை மக்களுக்காக உழைப்பேன் என கூறினார். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப மாணவர்கள் அனைவரும் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். மாணவர்களை கண்டதும் களைப்பு போய் உற்சாகம் அடைந்ததாகவும் தெரிவித்தார். கல்விதான் கடைசி வரை துணை நிற்கும் என மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
என்னுடைய உடலில் உயிர் இருக்கிற வரையில தலைவர் கலைஞர் அவர்கள் கற்றுத் தந்திருக்கக்கூடிய அந்த உழைப்பு என்னுடைய உதரத்தில் இருக்கிற வரையில நிச்சயமாக உறுதியாக நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கிறேன், இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.